ஹலோ, சிறிய மாட்டு பந்தயத்தை இங்க தொடங்கின இடத்திலே முடிக்க முடித்துக் கொள்ளப்படும். எல்கை தொடங்கின இடத்திலே முடித்துக் கொள்ளப்படும். இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில்
இப்போது நடைபெறும் சிறிய மாட்டினை துவக்கி வைப்பதற்கு ஆழ்வாடு வருகிறோம்.
முதலில் கரடி கருப்பு சுப்பமால் மறுகால் குறிச்சி அது சிறப்பாக இருக்கிறது. மறுகால் குறிச்சி கந்தையா ஒன்று ரெண்டுல பதினோரு கோடி காலைகள் கலந்து கொள்ள உள்ளன. சிறிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றுல ரெண்டுல பதினோரு கோடி காளைகள் கலந்து கொள்ள உள்ளன. முதலாவதாக கரடி கருப்பன் சுப்பமால் மறுகால் குறிச்சி அது சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி மறுகால் குறிச்சி கந்தையா. இரண்டாவது பரிசு பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். செல்ல மணியா காசியா செல்ல சாமியா கடுமையான போராட்டம். அப்படியே போயிட்டு இருக்கோம். ஏன்னா மைக்கண்டி அப்படியே போயிட்டு இருக்கு, மாடு வந்துட்டு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் திருவள்ளூர் தாலுகா ஸ்ரீ காளியம்மன் சந்திர மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெறும் பெரிய மாட்டு ஒரு விலங்கு ஒன்று ரெண்டு பதினொன்று காலையில் கண்டுபிடி பெரிய சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக காவேரி கருப்பு சூப்பர்மால் மறுநாள் குறிச்சி அதை சிறப்பாக ஓட்டி வருவார்கள். மறுநாள் குறிச்சி கண்ணையா இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். காசியா செல்ல சாமியா தொடர மரியா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்று ரெண்டுல பதினோரு சாரி கடைகள் பின்னி பிணிந்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற கரடி கருப்பு சுப்பமால் மறுநாள் குறிச்சி மறுநாள் குறிச்சி அதை சிறப்பாக ஓட்டி வரும் பாரதி மறுநாள் குறிச்சி கண்டையா. இரண்டாவது இடத்தை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஸ்ரீ மாயாடித்துறை டி பாண்டியர் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சு குளவா வானமாமலை பெருமாள் துறை நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக தூத்துக்குடி திருநெல்வேலி மாடுபிடி பெருமை சேர்க்கிறார் தரையில் சுகமால் துறை மறுகால் குறிச்சி மறுகால் குறிச்சி மறுகால் குறிச்சி.
பின்னால திரும்பி பார்க்காத, லேசா ஓட்டுவா. ஸ்லோ போ.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஸ்ரீ மாய வேண்டித்துறை கீழிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றி குலமா வானமலை பெருமை நாச்சியார் கயத்தாரா.
திரும்பி பார்க்காத, கீழே கீழே விழுந்துருவாடா.
கடுமையான போராட்டம். இரண்டாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அப்படியே வண்டி போய்கிட்டு நேரம் போய்கிட்டோம், அப்படியே போய்கிட்டோம். ஒரே பின்னவும் தொலைவில் அப்படியே மெல்ல போய்கிட்டோம்.
ஒரே ஸ்லோ, ஒரே ஸ்லோ.
ஸ்ரீ காளியம்மன் தலைவர் வாரியம்மன் கோவில் கொடையிலும் முன்னிட்டு நடைபெற்று சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது ரெண்டு பதினோரு பேர் காலையில் கலந்து கொண்ட சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் கரையடி கருப்பன் சுப்பமால் துணை மறுகால் குறிச்சி மறுகால் குறிச்சி மறுகால் குறிச்சி.
ஸ்லோ போ, ஸ்லோ போ,
அது சிறப்பாக ஓட்டி ஒரு சாரதி மறுகால் குறிச்சி கந்தையா போட்டு என்ன வேலை போட்டு அப்படியே மெல்ல போய்க்கிடுங்க, இழுத்துக்கோங்க, மாட்டு இறங்கிட்டு அப்படியே கண்ணால போய் போயிட்டே இருங்க. இரண்டாவதாக எஸ்சி ஓட்டம் கயத்தார். மூன்றாவது இடத்தை வந்து கடுமையான போராட்டம்.
ஸ்லோ.
தூத்துக்குடி மாவட்டம் திருவோடு தாலுகா தேர்தல் ஸ்ரீ காளியம்மன் சந்திரம் மாரியம்மன் கோயில் கொடைகளால் முன்னிட்டு நடைபெற்று சிறிய மாட்டு என்று பந்தயத்தில் ஒன்றில் ரெண்டுல பதினோரு பேர் காலையில் பந்து கலந்து கொண்ட சிறிய மாட்டு பந்தயம் முதலாவதாக காவேரி கருப்பன் சுப்பம்மாள் மறுநாள் குறிச்சி.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, நீ திரும்பி பார்க்காத, கீழே விழுந்துருவாட.
இரண்டாவதாக வானமா வானமா பெருமாள் துணை நாச்சியார் எஸ்சி ஓட்டல் கயத்தார். மூன்றாவதாக மூணாவது எந்த ஊர் மண்ண பரவாயில்ல. மூணாவது ஓட்டாளி பேரல கேட்டா அங்க இங்க தம்பி வந்து தாண்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு தூத்துக்குடி மாவட்டம் திருவோடு தாலுகா தேவேந்திர வேளாண் சங்கத்திற்கு பாதிப்பட்ட ஸ்ரீ காளியம்மன் சந்திரமாரியம்மன் கோயில் கொடையில முன்னிட்டு நடைபெற்று இருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் ரெண்டில் பதினோரு கோடி காலைகள் கலந்து கொண்ட சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் இடத்தை பிரிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
வரவேறு குறிச்சா கயத்தாரா என்ன எந்த ஊர்ல போட்டோ பைக் வண்டி போட்டுனா மாடு ரசம் வருது. பைக் வண்டி கொஞ்சம் இழுத்துக்கோ, பைக் வண்டி கொஞ்சம் இழுத்து போய்க்கோங்க. கயத்தாரா மறுநாள் குறிச்சியா
வேணாம் வேணாம், நீ போ.
எந்த ஊர்னு பார்த்து சொல்ல பெருமாள் அப்படி ஒரு பாட்டி மூணாவது எந்த ஊருன்னு நான்காவதாக Suresh R S Sureshkumar Iyengar bakery.
பின்னால கொடி பின்னால ஸ்லோ போ, ஸ்லோ போ. ஒதுக்காண்டா கொடி திருப்ப இடத்துக்கு போட்டி.
கடுமையான போராட்டம் இருக்கு. முதலாவது எந்த ஊர்ல லைட்டா கேட்டு சொல்ல, அப்படியே ஸ்லோ பண்ணி அவன்கிட்ட கேட்டு அவங்ககிட்ட கேட்டு சொல்லுங்க.
என்ன என்ன ஊர்ல?
தூத்துக்குடி மாவட்டம் திரு காளியம்மன் சரி சந்திரமாரியம் கோயில் முன்னிட்டு நடைபெற்ற சின்ன மாடு வண்டி பதிவு போட்டோம்.
கயத்தாறு தானே? என்ன ஊர்ல? என்ன ஊரு?
மைக் வண்டி போட்டுதான்.
ஆனவ என்ன சொல்லுவோம்? எனக்கு தெரிய தெரியல, கேளுங்க.
முதலாவதாக பேட்டை செல்லப்பா.
ஆனைக்குடியா? ஆனைக்குடியா? ஆனைக்குடி, ஆனைக்குடியா?
கலந்து கொண்ட பெரிய சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக பேட்டை செல்லப்பா.
ஸ்லோ வை.
ஹலோ, இப்பொழுது நடைபெற்றிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு வண்டிகள் கலந்து கொண்டிருக்கிறது. அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் சந்தனமாரியம்மன் கோயில் கொடை விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் பெரிய மாடு சிறிய மாடு வண்டி பந்தயம் நடைபெற்றுகிறது. இப்பொழுது சிறிய மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் முதலாவதாக பேட்டை செல்லப்பா வண்டி தொடர்ந்து முன்னணியில் வந்து கொண்டே இருக்கிறார். அதை அடுத்து இரண்டாவது இரண்டாவது வண்டியாக கயத்தார், மூன்றாவதாக மருகால்குறிச்சி.
போட்டு போட்டு போட்டு.
மூன்று வண்டியை பின்னிக் கொண்டே வருகிறது. முதல் இடத்தை பிடிப்பதற்கு தொடர்ந்து முன்னணியில் வருகிறது பேட்டை
ஸ்லோ போ, ஸ்லோ
பேட்டை செல்லப்பா தொடர்ந்து முன்னணியில் வந்து கொண்டிருக்கிறார். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூன்று வண்டிகள்.
வண்டி வந்து கோலக்கல் ரோடு திருப்பட்டுள்ள தேவேந்திர வெள்ளாள சமுதாயத்தில் பாதிப்பட்ட
ஸ்லோ போ. மாடு மூணாவது.
ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ சந்திரமாரி கோயில் கொடவிழா முன்னிட்டு நடைபெற்றிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ஆனைக்குட்டி.
ஸ்லோ போ. என்ன பேர் என்ன? ஆனைக்குடியா? ஆனைக்குட்டி அப்படிதானே? காரியங்குளமா? காங்கேயங்குளம்.
பஸ் ஸ்டாண்ட் திருப்பினேன். அங்க போய் பஸ் ஸ்டாண்ட் அந்த ஓலகுளத்து ரோட்டில் இருக்குங்க. சேர்ந்து உள்ள வேளாண் தலைவர் பாதிப்பட்ட சுரேசன அந்த மொதல் மாடு பேர் நல்லா கொஞ்சம் கேட்டு வாங்கினேன். எந்த ஊர்னு தெரியல.
ஏன்னா ஆனைக்குட்டி காரியகுளமா?
கடுமையான போராட்டம். ஒன்றில் ரெண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினோரு கோடி காளைகள். கடுமையான போராட்டம். சுரேசன் அந்த மொத மாட்டு எந்த ஊரு? ஏன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட்ல போய் திருப்பிட்டோம். தேர்தல் வேளாண் தொழில் பதிப்பட்ட ஸ்ரீ சாலை காளியம்மன் ஸ்ரீ சந்திர மாரியம்மன் கோயில் கொடவிழாவை முன்னிட்டு நடைபெறும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் ரெண்டுல பதினோரு கோடி காளைகள் கலந்து கொண்ட சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ஆனைக்குட்டி
நேரா போ. கொடி திரும்ப எங்கண்ணே? நேரா நினைக்க, நேரா.
எந்த ஊர்? இரண்டாவதாக.
தோடு தான் ஆகாது எங்கண்ணே. தோடு இதில் பிரிச்சு எப்படி ஓட்டிடுவோம்?
திறமையான ஓட்டாளிகள் தான்.
அவர் முருகனம்லாம் நல்லா வந்தாருனே போனாட்டேனே. அங்கே முன்னால இருக்கு. ஸ்லோவா ஸ்லோவா. அந்த அண்ணன் கூட போ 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 அப்படி போயிட்டு.
அதே இடம் தானா?
ஆமா, நேரம் போய் நேரம் போய் நேரம் போய் உள்ள தள்ளி போயிரு.
யாரு கம்பு இது?
அது கொடி வாங்க அண்ணா.
என்ன போச்சு
அண்ணா அண்ணா ஒன்று போதும், அண்ணா ஒன்று போதும்.
நினைச்சேன் போயிட்டா
யாரு
இது அங்கே போயிட்டேன்.
அங்கேயே தினைதாவ போட்டு
நமக்கு தான் லக்குன்னு நினைக்க போனா இழுத்தா போயிடலாம்.
அங்க ரெண்டு போயிட்டு இருக்கல.
எங்க? ஆமா, இது ஏறுது சைட்ல.
நொகை வேற நமக்குள்ள கிளம்பிட்டேன். பிரதன ஓடியா ஓடியா.
ரெண்டு ரெண்டு போயிட்டோம்.
ஆமா, அதை எடுக்கலன்னு வேற சண்டைக்கு வருவாங்கள. நீ பின்ன பார்த்து முன்ன பார்த்து ஓட்டு.
ஸ்லோ போ, ஸ்லோ போ, ஸ்லோ போ.
நம்மள எத்தனை வருது?
நம்ம பின்னாடி வரும்.
எத்தனை பிரைஸ்
நாலு வண்டியில் அடாப்டர் இருக்கு, பார்த்து எடுத்துடணும்னா வண்டியில் முன்னால் போய்க்கோ. முன்னால் ரெண்டு வண்டி போயிடலாம். ஏன்
சாஸ்தா எஸ்டி ஓட்டம் கைத்தார் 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 முதலாவதாக, இரண்டாவதாக தளவாய் மாடசாமி துணை ஆனைக்குட்டி தாளாபுரம் தாளாபுரம் தாளாபுரம்
கோ.
கடுமையான போராட்டம். காங்கேயங்குளமா கயத்தாரா கடுமையான போராட்டம். பதினேழு ஜோடி காளைகளுக்கு பின்னி பிணைந்து இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற மாமா பெருமாள் துணை சாஸ்தா எஸ்டி ஓட்டல் காய்த்தார் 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 முதலாவதாக, இரண்டாவதாக தளவாய் மாடசாமி துணை ஆனைக்குட்டி காங்கேயங்குளம் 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 இரண்டாவதாக.
ஆனை குட்டி
இரண்டு ஜோடி காளைகள் தனியாக.
ஆனைக்குடி காங்கேயங்குளம்.
மாடு ரெண்டு முன்னா போட்டு முதல் ரெண்டு வாரம் மாடு முன்ன போட்டுல கொஞ்சம் அப்படியே போய்க்கோ. மாடு பிடிச்சா அப்படியே போய்க்கணும்.
ஆனைக்குடி காங்கேயங்குளம்.
தூத்துக்குடி மாவட்டம் திருவேண்டு தாலுகா தேவதைகள் வேளாண் பாத்தியப்பட்ட ஸ்ரீ காளியம்மன் சந்திர மாரியம்மன் கோவில் கொடைவிழாவை முன்னிட்டு நடைபெற்று சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல பதினோரு கோடி காளைகள் கலந்து கொண்ட சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எஸ்பி ஹோட்டல் கயத்தார் கயத்தார் கயத்தார்.
பின்னாடி வருது சுரேஷ் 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 ஓட்டாராம்.
இரண்டாவதாக தலைமை மாடு துணை ஆனைக்குட்டி காங்கேயங்குளம் காங்கேயங்குளம் காங்கேயங்குளம்.
போட்டு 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 போட்டுக்கோ.
கடுமையான போராட்டம். செல்ல சாமியா செல்ல பாவா, செல்ல சாமியா செல்ல பாவா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட எஸ்பி ஹோட்டல் கயத்தார் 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 முதலாவதாக.
ஸ்லோ ஆகிக்கோ, ஸ்லோ ஆகிக்கோ,
இரண்டாவதாக தலைமை மாடு சாமி துணை ஆனைக்குட்டி காங்கேயங்குளம் காங்கேயங்குளம் காங்கேயங்குளம். ரெண்டு மாடு தனியா ரெண்டு. ஏ பின்னால் வரக்கூடாது, ஏன்னா பின்னால் வரக்கூடாது. அப்படியே போய்க்கட்டும் மாடு. ஏன்னா போய்க்கோங்க, அப்படியே போயிட்டு கொஞ்சம் தள்ளின்னு படிக்கோங்க. கேட்டு ஃபர்ஸ்ட் பாத்திரத்துக்கு பிறகு அதுல போய் பிடிக்கும்.
போய்க்கோ போய்க்கோ.
மறிக்காம ஓட்டுங்க, பின்னாடி வரல. ரெண்டு ஓட்டாளி கவனத்திற்கு மறிக்காம ஓட்டிக்கோங்க. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துற எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா தலைமை மாவட்ட காங்கே குளமா. கடுமையான போராட்டம். செல்ல சாமியா செல்லப்பா, செல்ல சாமியா செல்ல பாவா. கடுமையான போராட்டம்.
ஸ்லோ போய்க்கோ, ஸ்லோ போய்க்கோ,
முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிறிய மாட்டில் பதினோரு கோடி காலையில் கலந்து கொண்ட சிறிய மாட்டு விதத்தில் கயத்தாரா தாங்க குளமா, கயத்தாரா தாங்க குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஏ போட்டு, ஏன்னா வண்டி போட்டோம், வண்டி போட்டோம். அந்த சைடு போய் அந்த முத முத பாதையிலும் போட்டு பேச அந்த முத பாதையில கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்ட திருவண்ண தாலுகா தேர்தல் வேளாண் தமிழக பாதிப்பட்ட சென்னம காளியம்மன் சதனமான கோயில் கோடவரை முன்னிட்டு நடைபெற்ற சிறிய மாட்டு பந்தயத்தில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டம் எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா ஆனைக்குட்டி காளைய குளமா தாங்கிய குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். செல்ல பாவா செல்ல சாமியா முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டு வண்டிகள் தனியாக. தூத்துக்குடி மாவட்டம் திருவண்ண தாலுகா தோன்றல் வேளாண் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ காளியம்மன் சந்திர மாரியம்மன் கோவில் கொடையெல்லாம் முன்னிட்டு நடைபெறும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் போட்டோம், வண்டி போட்டோம்.
ஸ்லோ போய்க்கோ. அந்த வழியா போ.
அப்படியே அந்த ஃபர்ஸ்ட் பாதையில ரூமுக்கு ஏற்றாம ஒரு பாதை அதுல ஓரம் நடைபெற்றிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட எஸ்பி ஹோட்டல் கயத்தார் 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 முதலாவதாக. இரண்டாவதாக ஆனைக்குட்டி காளையாங்குளம் காளையாங்குளம் காளையாங்குளம். கடுமையான போராட்டம். செல்ல சாமியா செல்ல பாவா, தகவல் செல்ல சாமியா செல்ல பாவா. கடுமையான போராட்டம். முதல் இரண்டு இடங்களை பிடிப்பது கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட எஸ்பி ஹோட்டல் கயத்தார் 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 முதலாவதாக. இரண்டாவதாக தலைமை மாவட்டம் துணை ஆனைக்குட்டி காளையாங்குளம் காளையாங்குளம் காளையாங்குளம்.
ஆ குட்டை நல்லா வருது பாருங்க.
பரசுர மாட்டில் குட்டை வளர்த்த விட சூப்பராக இருக்கு.
அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் சந்திர மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் ரெண்டெல்லாம் போட்டு அவனே அப்படியே போயிருங்க. மாடு பிடிச்சிட்டு மாடு பிடிச்சிட்டு அப்படியே போயிட்டே இருங்க. ஏன்னா மாடு வெளியே போகுது, அப்படியே போயிட்டே இரு. ஏன்னா மூணாவது மாடு பிடிக்க போகுது. செல்ல சாமியா செல்ல போவா
ஓடு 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 ஓடு.
குலமா மூணாவது யாரு?
பாத்துக்கோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வேளங்குளமா
ம் ம்
அங்க ஒண்ணு விரட்டல வருது.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் எஸ் பி ஹோட்டல் கயத்தார் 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 முதலாவதாக. இரண்டாவதாக தளவாய் மாடசாமி துணை ஆனைக்குட்டி காங்கேயங்குளம் காங்கேயங்குளம் காங்கேயங்குளம். இரண்டு வண்டிகள் தனியா பதினோரு ஜோடி காளைகள் கலந்து வந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கயத்தாரா காங்கேயங்குளமா அலமேல ஐயனார் சாஸ்தா துணை சிவராமர் காங்கேயங்குளமா? கடுமையான போராட்டம். காளையார் குளமா
தாங்க ரொம்ப
கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டம் திருவண்ண தாலுகா அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ சந்திரமாரியம்மன் கோவில் கொடவிழாவை முன்னிட்டு நடைபெற்றிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றரை ரெண்டுல பதினோரு ஜோடி காளைகளில் முதலாவதாக எஸ் பி ஹோட்டல் கயத்தார் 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 முதலாவதாக. இரண்டாவதாக தலைவர் சாமித்துறை ஆனைக்குட்டி காங்கேயங்குளம் காங்கேயங்குளம் காங்கேயங்குளம். இரண்டு வண்டி தனியா. மூன்றாவதாக நாங்கள் பார்த்தவருக்கு மூன்றாவதாக அலமேல் ஐயனார் சாஸ்தா துணை சிவராமர் காங்கேயங்குளம். கடுமையான போராட்டம். முதல் இரண்டு வண்டியில் கடுமையான போராட்டம். ஒன்றோடு ஒன்று பின்னி இணைந்து கடுமையான போராட்டம்.
இது யாரும் இல்லைன்னா அப்பா கடைசி ரொம்ப ரெக்லஸாக வரும்.
செல்ல சாமியா செல்ல பாவா, செல்ல சாமியா செல்ல பாவா, கயத்தாரா காங்கேயம் குளமா, கயத்தாரா காங்கேயம் குளமா. கடுமையான போராட்டம். மாடை மறிக்காம அப்படியே ஓட்டிக்கோங்க. பாயிண்ட் வரும்போது மாடை இறங்க வேண்டாம், பின்சாரி இறங்க வேண்டாம். கடுமையான போராட்டம்.
முன்னாடி மட்டும்
மைக்கண்டி அப்படியே போய்கிட்டோம். கயத்தாரா காங்கேயம் குளமா, கயத்தாரா காங்கேயம் குளமா, செல்ல சாமியா செல்ல பாவா. கடுமையான போராட்டம். பதினோரு பேருக்கு ஆளுகள் கலந்து கொண்ட சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் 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 முதலாவதாக. இரண்டாவதாக காங்கேயங்குளம். கடுமை ஓடாதீங்க, என்ன ஓடாதீங்களா? பின்சாரு சாயந்தி வரும்போது இறங்க முன்னாடி இறங்க அட்வான்ஸா. கடுமையான போராட்டம். செல்ல பாவம் தகவல் செல்ல சாமியா. கடுமையான போராட்டம்.
போய்க்கோ, இறங்கிக்கோ, போ.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கயத்தாரா
விட்டுக்கோ விட்டுக்கோ விட்டுக்கோ.
காங்கேயங்குளமா, கயத்தாரா காங்கேயங்குளமா, கயத்தாரா காங்கேயங்குளமா, கயத்தாரா காங்கேயங்குளமா. கடுமையான போராட்டம் நடைபெற முடிந்த சிறிய மாட்டு வண்டி வெளிப்பாட்டு வண்டியை போட்டு, ஏன்னா வண்டியை போட்டு வண்டியை நிப்பாட்டுற. நடைபெற முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். மூன்றாவது இரண்டாவது பரிசை தட்டி சென்ற காளைகள் காங்கேயங்குளம். நான்காவதாக எம் கண்ணன் மாநில துணைத் தலைவர், மாநில தலைவர், திருநெல்வேலி மாவட்டம் மாநில ஏகலா வண்டி மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் நான்காவதாக. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி. நடைபெற்று முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி காளைகள் எஸ் பி ஹோட்டல் கயத்தார், இரண்டாவது பரிசை தட்டி வந்த காளைகள் ஆலக்கட்டை காளியங்குளம், மூன்றாவது பரிசை தட்டி வந்த காளைகள்.